வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற விதத்தில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, பொதுவாக ஒரு அசல் பத்திரம் காணாமல் போய்விட்டால் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? அசல் பத்திரம் இல்லாத நிலையில் அந்த அசல் பத்திரத்தில் கண்டுள்ள சொத்துக்களை விற்க முடியுமா? அசல் பத்திரத்தின் நகலை பெறுகின்ற போது அந்த நகலின் அடிப்படையில் எவ்வாறு அந்த நகலில் கண்டுள்ள சொத்தை நாம் விற்க முடியும்? இப்படி பல்வேறு நிலைகளில் பத்திரம் காணாமல் போய்விட்ட சூழ்நிலையில் அல்லது அசல் பத்திரம் செல்லரித்து போய் படிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற போது அல்லது அந்த அசல் பத்திரம் எங்கு வைத்திருக்கின்றோம் என்பதே தெரியாத நிலையில் மறந்துவிட்டு தேடி பார்த்தும் கிடைக்காத நிலையில் அல்லது வாகனத்தில் செல்லுகின்ற போது அசல் பத்திரத்தை தொலைத்து விட்ட காரணத்தினால், இப்படி பல்வேறு காரணங்களினால் அசல் பத்திரம் தன் கையை விட்டு காணாமல் போயிருக்கும். அதுபோன்ற சூழலில் அசல் பத்திரத்தில் கண்டுள்ள சொத்துக்களை விற்க வேண்டும் என்று எண்ணினாலோ அல்லது ஒரு நகலை பெற வேண்டும் அல்லது நகல் வாங்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்தோ பல்வேறு சந்தேகங்கள் எழக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பொதுவாக அசல் பத்திரம் காணாமல் போயிருந்தாலோ அல்லது திருடு போயிருந்தாலோ இது போன்ற சூழலில் காவல் நிலையத்தில், அதாவது அவர்கள் எங்கு குடியிருக்கின்றார்களோ அந்த இடத்தில் அல்லது ஆவணம் தொலைந்த இடத்திற்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வேண்டும். அந்த புகாரை காவல்துறையினர் பதிவு செய்து உடனடியாக விசாரணை மேற்கொண்டு அந்த ஆவணத்தை தேடி கண்டுபிடித்து சம்பந்தப்பட்ட நபரிடம் ஒப்படைப்பதற்கு உரிய நடவடிக்கையை எடுப்பார்கள். ஒருவேளை அவர்கள் உரிய நடவடிக்கையை எடுக்கவில்லை எனில் அல்லது உரிய நடவடிக்கை எடுத்து தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை என்று கூறுகின்ற நிலையில் அவர்கள் ஒரு அறிக்கையை அளிப்பார்கள். அந்த அறிக்கையை கையில் வைத்து கொண்டு உரிய வகையில் தினசரி நாளிதழில் விளம்பரப்படுத்தப்பட வேண்டும். அதாவது நான் இந்த தேதியில் இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தேன், அப்போ என்னுடைய அசல் கிரைய பத்திரம் நான் வைத்திருந்தேன் அல்லது நான் வீட்டில் வைத்திருந்தேன், அவை காணாமல் போய்விட்டது அல்லது களவாடி சென்று விட்டார்கள். இப்படி என்ன காரணத்திற்காக புகார் கொடுக்கப்பட்டுள்ளதோ அது குறித்து உரிய செய்தியை நாளேட்டில் அறிவிப்பு வெளியாக வேண்டும். இது குறித்து காவல் நிலையத்திலும் உரிய புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையத்திலும் உரிய தகவலை அளிக்க வேண்டும். அதே சமயம் இந்த ஆவணம் யாருக்கேனும் கிடைக்கப்பெற்றால் தனக்கு உரிய தகவலை தெரிவிக்கும் பட்சத்தில் நான் தகுந்த சன்மானம் வழங்குகிறேன் அல்லது எது ஒன்றும் அதுக்கு பிரதிபலன் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துடணும். விளம்பரத்தில், அதாவது செய்தித்தாளில் கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்துருக்கிற போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அவங்க தேடி கண்டுபிடிச்சி கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ரசீது கொடுப்பாங்க, அதை வச்சுக்கணும். செய்தித்தாளில் விளம்பரம் கொடுக்கணும், இந்த விளம்பரத்தையும் வச்சுக்கணும். அதே சமயத்தில் சப்ரிசார் ஆஃபீஸில் இதெல்லாம் வச்சு காட்டி நகல் வாங்கி வச்சுக்கணும். இவ்வளோ இருந்ததுன்னா நாளைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுறதா இருந்தால் தைரியமாக சேல் பண்ணலாம். சேல் பண்ணும்போது வாங்க வரவங்க இது உண்மையான பத்திரத்தை இவர் கையில் வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு நகல் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னான்னா, இல்லைங்க இந்த உண்மையான பத்திரம் வந்து தொலைஞ்சு போச்சு, காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கேன், அதன் அடிப்படையில் தான் நான் எடுத்த நடவடிக்கைகளுக்கு உண்டான சான்று தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் காமிச்சிங்கன்னா அப்போ இவர் சொல்கிறது உண்மை தான், காணாமல் போயிருக்கு அப்படின்றத நம்பி அந்த நகல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நகலில் இருக்கிற சொத்தை அவர் கிரையம் வாங்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இப்போ அதில் வில்லங்கு இருக்கா இல்லையான்னு பார்த்து ஈஸி போட்டிங்கன்னா வில்லங்கம் வந்துடும். அதே மாதிரி அந்த சொத்தை விற்கக்கூடிய நபரின் செல்ஃபோன் நம்பரை வைத்து ஏதாவது ஒரு வங்கியில் நீங்கள் அந்த செல்ஃபோன் நம்பரை பயன்படுத்தி அவர் ஏற்கனவே லோன் எதனா வாங்கியிருக்கிறாரா, அது ஈடு காட்டியிருக்கிறாரான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம். ஆக காணாமல் போன பத்திரம் குறித்து உரிய நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அது மட்டுமின்றி போலீசார் கொடுக்கின்ற அறிக்கையின் அடிப்படையில் உரிய செய்தித்தாளில் உரிய விளம்பரத்தை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நகல் பெற வேண்டும். அதன் அடிப்படையில் சொத்துக்களை விற்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்கு இவை ஆதாரமாக இருக்கும்.
ஒரு சர்டிஃபிகேட் காப்பி ப்ராப்பராக சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேருந்து வாங்கணும். அதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் மேற்கொண்டு ஃபர்தராக எது ஒன்றுமே முயற்சி பண்ணலாம். ஒரிஜினல் இல்லாத பட்சத்தில் இந்த நகல் காட்டினீங்கன்னா வங்கியில் லோன் பெறும்போது கூட ஒரிஜினல் கொண்டு வாங்கன்னுவாங்க. ஒரிஜினல் மிஸ்பிளேஸ் ஆகிடுச்சுன்னா மிஸ்பிளேஸ் ஆனதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்றதுக்காக தான் நான் மேலே சொன்ன சங்கதியெல்லாம். அதெல்லாம் காமிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து சர்டிஃபிகேட் காப்பியை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஈவன் கோர்ட்டில் கூட வழக்கு நடத்தும் போது அசல் ஆவணம் பிரைமரி டாக்குமெண்ட், நகல் secondary document, primary evidence secondary எவிடன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டாக்குமெண்ட்டு முதன்மை தரச்சான்று, இரண்டாம் தரச்சான்று, இரண்டாம் தரச்சான்றை ஒப்படைக்கின்ற போது முதன்மை சான்று ஏன் ஒப்படைக்கவில்லை என்று கேள்வி கோர்ட்டார் எழுகும் அல்லது கோர்ட்டார் கருதும் பட்சத்தில் முதன்மை சான்று ஒப்படைக்கப்படாததற்கு காரணம் அது தொலைந்து போய்விட்டது, ஒரிஜினல் டாக்குமெண்ட் தொலைஞ்சிடுச்சு, போலீஸில் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், போலீஸார் வந்து அவங்களும் தேடி பார்த்து கிடைக்கல, செய்தித்தாள்லையும் விளம்பரம் கொடுத்துருக்கோம், அப்பயும் எங்களுக்கு கிடைக்கல, அப்புறம் தான் சர்டிஃபிகேட் காப்பி வாங்கணும். இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் கோர்ட்டில் வந்து சரி பிரைமரி டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சு, அதனால் இல்லை, அதனால தான் இவர் செகண்டரி டாக்குமெண்ட் போட்டிருக்கிறாரு, அதாவது document copy of the document போட்டிருக்கிறார். ஸோ அதை வந்து அதுதான் இந்த வழக்கில் பேசிக்கான டாக்குமெண்ட்டாக டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கோர்ட்டார் வந்து அதை டிசைட் பண்ணுவாங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு மிஸ்பிளேஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கலாம், அது பயனுள்ளதா இல்லையா, அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா, இதுதான் நடைமுறையில் இருக்கிறது. இந்த விஷயம் கூட சிலர் வந்து தெரியாமல் பல்வேறு நடவடிக்கை எடுத்து பலன் இல்லாமல் அட்வொகேட்டுக்கிட்ட போய் விஷயம் கேட்டு, சார் இது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னெலாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இதுபோல் பல்வேறு வீடியோக்கள் ஏற்கனவே நான் வெளியிட்டிருக்கேன். அவை அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தாலும் லைக் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம்.